அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, மேஷ ராசிக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை உங்க வாழ்க்கையை எளிதாக சிறப்பாக அமைத்துக் கொள்வது எப்படி. இதுதான் இன்னைக்கு வீடியோவோட தலைப்பு. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையை சிறப்பாகவும் அமைதியாகவும் வாழ்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு முக்கியமான காரகங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, முதல்ல பணம். அந்த பணத்தை கொண்டு வர்றதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலை அல்லது தொழில். அடுத்தது குடும்பம். இந்த பணமும் தொழிலும் வேலையும் இருந்தால் மட்டும் போதாது, அதை கொண்டு போய் சந்தோஷமா அமைதியா வாழ்றதுக்கு ஒரு குடும்பம். இதெல்லாம் மட்டும் இருந்தாலும் போதாது, நோய் இல்லாத வாழ்க்கை. இந்த நாலு விஷயங்கள் தான் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது இல்லையா? இந்த நாலு விஷயங்கள் ஓரளவுக்கு கிடைச்சாலே அந்த மனிதன் மன நிம்மதியோட இருப்பார். இந்த நான்கு விஷயங்களையும் உங்களோட ஜாதகப்படி, அதாவது உங்க ராசியின்படி எப்படி எளிதா நீங்க சில யுக்திகளை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில கொண்டு வரலாம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ அலச போது. சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல புரிதல் உங்களுக்கு ஏற்படும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசியா வரக்கூடிய மேஷ ராசி. இது வந்து வெறும் மேஷ ராசிக்கு மட்டும்தான், மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பொருத்தமா இருக்கும். சொன்னபடியே நான்கு விஷயங்கள்: பணம், வேலை அல்லது தொழில், குடும்பம், நோய். இந்த நான்கு விஷயங்கள்ல ஒரு மனிதன் முற்று பெற்றுவார். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருந்தா கூட இந்த நான்கு அப்படிங்கிறது ரொம்ப மேஜரான விஷயம். அதன் அடிப்படையில் மேஷ ராசியோட இயல்பான சில குணங்கள், அக்ரெசிவான ஒரு ராசி, அதே சமயத்துல நிறைய தியாகங்களையும் சொல்ல முடியாத நிறைய சகிப்புத்தன்மைகளையும், ஏன்னா அவங்களோட அந்த சகிப்புத்தன்மையும் தியாகமும் வெளியில தெரியாது, அது தெரிஞ்சா கூட அவங்களுக்கு வந்து அவமானம்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அதனாலேயே நிறைய இடத்துல உதாசீனப்படுத்தப்படுவாங்க, அவமானப்படுத்தப்படுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான அந்த உளவியல் சிக்கல்களில் மாட்டிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இயல்பா அவங்களோட சந்தோஷம் எங்கிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல அப்படியே போக போக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மெயினான நான்கு விஷயங்கள்: பணம் எப்படி வரும் மேஷ ராசிக்கு, என்ன தொழில் வேலை அமைச்சிக்கலாம், எப்படி குடும்பம் அமையும், அல்லது அந்த குடும்பத்தை எப்படி நம்ம நிர்வகிக்கணும் சரியான முறையில், நாலாவது நோய், எந்த மாதிரியான நோய் ஏற்படும், அதை எப்படி தீர்க்கலாம். இதுதான் இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட். ஸோ ஃபர்ஸ்ட் பணம். ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரனா வருவார். இயல்பாவே உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தன்னிறைவு அப்படிங்கிறது ஏற்படும். காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்து மனைவியை குறிப்பார். 2 7 ரெண்டுமே வந்து ஒரே காரகர் தான். அதாவது 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா சுக்கிரன் வர்றதுனால ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் கலத்திரம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடத்து சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால நிறைய தேவையில்லாத செலவுகளையும் செய்ய வைப்பார். உங்களுக்கு பணம் வர்றதுல பிரச்சனையே கிடையாது. நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாவது பணம் வந்துடும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஈவன் நீங்க கஷ்டத்துல இருந்தா கூட உங்களுக்கு தேவையான பணத்தை பிரபஞ்சம் எப்படியோ கொண்டு வந்துடும். ஆனா எங்க பிரச்சனைனா அந்த ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட்ல தான் இருக்கும். ஒரு விஷயம் நம்ம வந்து இந்த பொருளுக்கோ அல்லது இந்த செயலுக்கோ இவ்வளவுதான் செலவாகும் அப்படின்னு ஒரு பட்ஜெட் போட்டோம்னா அதை விட தாண்டும் இயல்பா. அதுதான் சுக்கிரனோட காரகம். அதே மாதிரி வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த நேரத்தில் அது விலை உயர்ந்திருக்கும், தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அதை வாங்கி ஆகணுங்கிற கட்டாயம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய சூழல்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ பணம் வர்றதுல உங்களுக்கு குறைச்சலே கிடையாது. பணத்தை சேமிக்கிறதுல, அதை ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் பண்றதுல தான் பிரச்சனை. இதை மேஷராசிக்காரர்கள் எப்போதுமே கவனத்தில் வச்சுக்கணும். இந்த ஒரு ஹேக், இந்த ஒரு யுக்தியை நீங்க மனசுல வச்சீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுதுமே உங்க கையில எப்போதுமே பணம் இருக்கும். சுக்கிரனோட காரத்துவம் அப்படிங்கிறது ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் உங்க வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் உங்களோட பணம் வர ஆரம்பிக்கும். நிறைய சர்ப்ளஸ் அமௌண்ட் ஆஃப் மணி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இயல்பாவே செலவழிக்கக்கூடிய ஒரு கிரகம், கன்சம்ஷன். அவர் வந்து இந்த உலக இன்பங்களை விரும்பக்கூடிய ஒரு நபர். அந்த சுக்கிரனோட தன்மையினால வரக்கூடிய பணமானது நிறைய செலவுகளோட வருங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் எந்த மாதிரியான வேலை அமையலாம்? இதுல வந்து ரெண்டு கருத்துகள் இருக்கு. ஒன்னு வேலை, இன்னொன்னு தொழில். சரிங்களா? வேலை தனி, தொழில் தனி, ரெண்டையும் நீங்க வந்து கம்பைன் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. நீங்க வேலை செய்வீங்களா தொழில் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து இருக்குங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. வேலைக்கு நான் இப்போ சொல்றேன், மேஷராசிக்காரர்கள் எந்த மாதிரியான வேலையை செய்யலாம்? ஆறாம் இடத்து வேலைகள். ஆறாம் இடம்ங்கிறது உங்க ராசிக்கு புதனோட தன்மையில வரும். அதாவது ஆறாம் அதிபதி புதன் உங்களுக்கு. இப்போ புதனோட காரகம் கொண்ட வேலைகள், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், கணிதம் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஈவன் ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட வேலையாவே இருக்கும். அதே மாதிரி ஐடி சாஃப்ட்வேர், இப்போ வரக்கூடிய இந்த ஐடி, ஏஐ மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே இந்த புதனோட காரகம் கொண்ட வேலைகள். புதுமையான வேலைகள். இப்போ வந்து இன்னைக்கு இந்த வேலை இருந்திருக்காது, நாளைக்கு அது உருவாகும். குறுகிய காலம் மட்டும்தான் அந்த தொழில் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தொழில்களில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை புதன் குறிப்பாரு. ரொம்ப குயிக்கா, ரொம்ப எனர்ஜி தேவையில்லாத, முழுக்க முழுக்க மூளை சார்ந்த வேலைகள் எல்லாத்தையுமே மேஷராசிக்காரர்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்க வாழ்க்கையை எளிதாக அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி துறைகளில் நீங்க போகணுங்கிறத நான் சொல்றேன். அடுத்தது தொழில் எந்த மாதிரி அமைக்கலாம். 10ஆம் இடம், நேராக 10ஆம் இடத்துக்கு வந்துடணும். மேஷராசிக்கு 10ஆம் இடம்ங்கிறது சனியோட வீடு, மகரம். நீங்க உங்க தொழில் போர்ட்போலியோல நீங்க நிறைய தொழில் பண்றீங்க. ஆனா உங்களோட தொழிலோட போர்ட்போலியோல கருப்பு நிற பொருட்கள், குறிப்பா இரும்பு, ஆயில், தளவாடங்கள், மண் சம்பந்தப்பட்ட பொருட்கள், காஃபி, காஃபி கொட்டை, தேயிலை, மண்ணிலிருந்து விளையக்கூடிய எல்லா விஷயங்களுமே இதெல்லாம் வந்து உங்க போர்ட்போலியோல ஏதோ ஒன்று இருக்கணும். நீங்க வேற வேற தொழில்கள் உங்களோட லக்னத்தை பொறுத்து உங்க ஜாதகத்தை பொறுத்து வேற வேற தொழில்கள் பண்ணா கூட சந்திரனுக்கு 10ஆம் இடத்தை இயக்குறது அப்படிங்கிறது ஒரு parikaram. நீங்க உங்க வாழ்க்கையில இது சார்ந்த அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல நிம்மதியா இருக்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு யுக்தி. சனியோட காரகத்துவ தொழில்கள் இரும்பு, தளவாடங்கள், ஆயில், மண், மண் சார்ந்த பொருட்கள், உரம், ரசாயன பொருட்கள், சாப்பிட முடியாத திரவங்கள், இது சார்ந்த எல்லா விஷயங்களையுமே நீங்க உங்க போர்ட்போலியோல ஒண்ணுல இணைச்சிக்கலாம். மேஷராசி தொழில் பண்றவங்க. அடுத்தது குடும்பம் எப்படி அமைச்சுக்கணும். குடும்பத்தை முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த 2 7 ரெண்டுக்குமே ஒரே அதிபதி தான், சுக்கிரன் தான். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ சனி, ராகு, செவ்வாயோட பார்வை சேர்க்கையில இருந்தார் அப்படின்னா இந்த ஹேக் அப்படிங்கிறது உதவாது. இருந்தாலும் ஏழாம் இடத்து சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் திருமணம் பண்ணணும். ஆணா இருந்தா 24 25 வயசுல கல்யாணம் பண்ணணும், பெண்ணா இருந்தா 21 22 வயசுல கல்யாணம் பண்ணணும். இது கொஞ்சம் இப்போ உள்ள நடைமுறைக்கு முரண்பாடாக தான் தெரியும். ஆனா மேஷ ராசிக்கு கல்யாணம் பண்ண தான் வாழ்க்கை சிறக்குது. நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். நீங்க சில பேருக்கு பார்த்துக்கலாம், மேஷராசி கல்யாணமானவங்க நிம்மதியாக இல்லையே, அவங்க ஜாதகம் காரணமாக இருக்கும். நம்ம பேசுறது எல்லாமே விதிகள் கிட்டத்தட்ட ஒரு 70-80% பேருக்கு பொருந்தி வருது. வேணா ஒரு 20% பேருக்கு பொருந்தாம இருக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் வழி காரகங்கள் கண்டிப்பாக உங்க கணவன் அல்லது மனைவியால நல்ல பொருளாதார வரவு உண்டு. இப்போ நீங்க வந்து ஒரு மேஷராசி ஆணா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி சம்பாதிக்கக்கூடிய திறனோடையும் நல்ல ஒரு நிர்வாக திறனோடையும் கிளவராகவும், அதாவது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இயல்பாகவே அவங்கள்ட்ட இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேலை பார்க்க வேண்டாம், நான் வேலை பார்க்குறேன், நீ வீட்டை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க. அவங்களுக்கும் இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணுங்கிற ஆசை இருக்கும். அதை தூண்டி விட்டு நீங்கள் அவங்களுக்கான பாதை அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எக்ஸலண்டாக வருவாங்க. அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த தொழில் பொருளாதார வாழ்க்கையில். இது ஒரு யுக்தி நீங்கள் இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தை அணுகிறதுக்கு. ஒன்று சீக்கிரமாக பண்ணணும். அப்புறம் கணவன் அல்லது மனைவியோட அந்த தொழில் வேலையில் உங்களோட அந்த கான்ட்ரிபியூஷனை அதிகரிக்கணும். சில மேஷராசிக்காரர்கள்லாம் அவங்களோட மனைவியை தொழிலில் ஒரு பார்ட்னராக கூட வச்சு அதன் மூலமாக சக்ஸஸ் ஆகிற நிறைய ஜாதகங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதன் அடிப்படையில் இதையும் நீங்கள் ஒரு யுக்தியாக வச்சுக்கலாம். அடுத்தது நோய். எந்த மாதிரியான நோய்கள் மேஷராசிக்கு வரும்? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களோட ஜாதகப்படி 6ஆம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப அதீத முக்கியத்துவம் பெறும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த நோய்கள்லாம் வந்துச்சுன்னா மிக மிக கவனமாக அந்த நோயை ஃபர்ஸ்டே ஹேண்டில் பண்ணிடணும். மேஷ ராசிக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது தான் நோய் ஸ்தானமாக வரும். 6ஆம் இடத்து அதிபதி புதனோட காரகம். நான் முதல்ல இந்த வேலைக்காக சொல்லும் போதும் இதைத்தான் நான் எடுத்திருந்தேன். ஏன்னா ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறத 6ஆம் இடம் குறிக்கும். அதே சமயத்தில் நமக்கு வரக்கூடிய நோயையும் 6ஆம் இடம் தான் குறிக்கும். ஸோ அதன் அடிப்படையில் அந்த 6ஆம் இடத்து அதிபதியான புதன் சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், இதுதான் மெயினான காரகம். அதாவது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். இப்போ மேஷராசியில பிறந்தவங்களுக்கு மோசமான புதன் திசையோ மோசமான வேற எந்த திசைகளோ இந்த 6ஆம் இடத்தை மையமா வச்சு 6ஆம் இடம் கெட்டு போய் திசைகள் வருது அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த சின்ன வயசுலேயே ஃபிட்ஸ் வர்றது, ஒற்றை தலைவலி, கை கால் அதீதமான வலி, ஸோ இது எல்லாமே வந்து இந்த புதனோட காரகம் தான். இதெல்லாம் வந்துச்சுன்னா, இதெல்லாம் வரும்னு நான் சொல்லலை, இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆரம்பத்திலேயே அதுக்கான ப்ரீகாஷன்ஸ், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி புதன் நல்லா இருக்கிறார். புதன் வந்து சந்திர கேந்திரத்தில் இருக்காரு, லக்னத்துக்கு 11ல இருக்கிறாரு, ராசிக்கு 11ல இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நோயே இல்லாத வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். இந்த வீடியோவோட இறுதி பார்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவோட பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத பணம், வேலை, தொழில், குடும்பம், நோய் ஆகிய இந்த முக்கியமான விஷயங்கள்ல மேச ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சேலஞ்சஸ், அதை நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இந்த பர்பஸ் வந்து சரியா உங்களுக்கு நிறைவேறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.